தன்னுடைய விருப்ப நாடுகள் பட்டியலிலிருந்து இந்தியாவை சுவிட்சர்லாந்து விலக்கியிருக்கிறது. இதனால் அங்கு வணிகம் செய்யும் இந்திய நிறுவனங்கள் கூடுதல் வரியை செலுத்த வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கின்றன. இந்த விருப்ப நாடுகள் பட்டியல் என்பது மற்ற நாடுகள் 10% வரி செலுத்த, அந்த நாட்டிற்கு வரி செலுத்த வேண்டும். ஆனால் விருப்ப நாடுகள் பட்டியலில் உள்ள இந்தியாவோ 5% வரி செலுத்தினால் போதும். அதுதான் விருப்ப நாடுகளுக்கு உள்ள சலுகை. இதற்கு விருப்ப நாடுகள் பட்டியலிலிருந்து இந்தியாவை சுவிட்சர்லாந்து விலக்குவதற்கு காரணம் என்ன என்று பார்த்தால், இதற்கு சுவிட்சர்லாந்தை சேர்ந்த நெஸ்லே தான் காரணம். சுவிட்சர்லாந்தை சேர்ந்த நெஸ்லே இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் தனது பொருட்களை விற்று வருகிறது. குறிப்பிடத்தக்க தயாரிப்பாக மேகி நூடுல்ஸ் இருக்கிறது. உணவுப் பொருளான இதில் அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிக அளவு ரசாயனம் கலந்திருப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. இந்த புகாரை அடுத்து விசாரணை நடத்திய ஒன்றிய அரசு கடந்த 2015ஆம் ஆண்டு மேகியை இந்தியாவில் தடை செய்தன. அன்றைய காலத்தில் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த சுமார் 38,000 டன் மேகியையும் நெஸ்லேயை அழிக்க உத்தரவிட்டு நெஸ்லே அழித்தது. இந்த தடை உத்தரவுக்கு எதிராக நெஸ்லே உச்சநீதிமன்றத்தை நாடியது. விசாரணையில் அனுமதிக்கப்பட்ட அளவை விட ரசாயனங்கள் அதிகமாக கலக்கப்பட்டிருப்பதும் ஈயம் அதிகமாக கலக்கப்பட்டிருப்பதாகவும் ஒன்றிய அரசு குற்றம் சாட்டியது. உச்ச நீதிமன்றம் அது இந்திய அரசுக்கு சார்பாக தீர்ப்பு வழங்கியது. இதனால் நெஸ்லே நிறுவனம் கடுமையாக பாதிக்கப்பட்டது. ஆனால் சுவிட்சர்லாந்து இந்தியாவின் பொருட்கள் தொடர்ந்து விற்பனையாகி கொண்டிருந்தன. இதை கண்ட சுவிட்சர்லாந்தைச் சேர்ந்த நெஸ்லே நிறுவனம் அங்குள்ள அரசை கடுமையாக வற்புறுத்தி தற்போது விருப்ப நாடுகள் பட்டியலிருந்து இந்தியாவை விலக்கி வைக்க சொல்லியிருக்கிறது. இதன் மூலம் அதிகமாக 5%க்கு பதிலாக 10% வரி நாம் செலுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இந்த உத்தரவு 2025 ஜனவரி 1 முதல் அமுலுக்கு வருவதாக சுவிட்சர்லாந்து அறிவித்திருக்கிறது.